சற்று முன் சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார்? ஸ்டாலினா விஜயா? வெளிவந்த அதிர்ச்சி ரிப்போர்ட். அதாவது தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும்போதே அரசியலில் கால் பதித்திருக்கும் Vijay பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரை அரசியல் வழிகாட்டிகளாக பிரகடனப்படுத்தி பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற முழக்கத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார். விக்கிரவாண்டி டிவி சாலையில் முதல் மாநாடு, மதுரையில் இரண்டாவது மாநாடு என தமிழ்நாட்டின் வடக்கு தெற்கை குறிவைத்து இரண்டு மாநாடுகளை நடத்தி முடித்த Vijay மதுரை மாநாட்டில் முதல் முறையாக அதிமுகவை edappati Palanisami யின் பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்தார். இதையடுத்து தமிழகத்தின் இரண்டு பெரிய கட்சிகளாக திமுகவும் அதிமுகவும் விஜயின் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. அதே மாதிரிதான் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரலாறு திரும்ப போகிறது என்பதை உறுதியாக சொல்வதற்கான மாநாடுதான் நம்முடைய தவெகவின் இரண்டாவது மாநாடு என்று குறிப்பிட்ட Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக தவெக இரண்டு கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்று கூறியதோடு திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தினார். இதையடுத்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி மக்கள் சந்திப்பு பயணத்தை திமுகவின் கோட்டையான திருச்சியில் இருந்து தொடங்கிய Vijay இரண்டு அமைச்சர்கள் இருந்த போதும் திருச்சியில் அரசின் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதே வேளையில் விஜயின் சுற்றுப்பயணத்துக்கு ஆளும் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது என்றும் மக்கள் மன்றத்தின் தவெக முறையிட்டது. Vijay என்ன பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ஒரு புறம், திருச்சியில் மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்து வந்தது மறுபக்கம் ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்க, முதல்வர் மு க ஸ்டாலின் தனது தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் இயக்கமல்ல திமுக கழகம். நாம் கூடும்போது கொள்கை பட்டாளமாக கூடுவோம், கூட்டம் முடிந்து லட்சிய வீரர்களாக புறப்படுவோம். பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுக என்னும் கொள்கை உறுதிமிக்க எஃகு கோட்டையை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பதிலடியாகவே பார்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருச்சி மண்ணின் மைந்தராக அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி திமுக அமைச்சர்கள் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் பெரும்பாலானோர் விஜயின் கருத்துக்கும் கூடிய கூட்டம் குறித்தும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பாலும் புதிய கட்சிகளின் விமர்சனங்களுக்கு பதில் அளிப்பதை தவிர்த்தே வந்திருக்கும் சூழ்நிலையில் விஜய்க்கு பதில் சொல்ல ஆரம்பித்திருப்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. Vijay தொடர்ந்து திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தியதன் விளைவுதான் திமுகவை இந்த இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறதா என்ற கேள்வியும் எங்கும் எழாமல் இல்லை. Vijay க்கு முன்னதாகவே தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami தொடங்கியிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சியின் விமர்சனங்களை விட Vijay யின் கேள்விகளுக்கு ஆளும் திமுக பதில் சொல்ல தொடங்கியிருப்பதால் களம் திமுக வர்சஸ் தவெக என்ற புள்ளிக்கு நகர்ந்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஐம்பது ஆண்டு கால தமிழக அரசியல் வரலாற்றில் திமுக அதிமுகவிற்கும் இடையேதான் போட்டி என்று இருக்கும் சூழ்நிலையில் Vijay கட்சி தொடங்கி இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் களம் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் தவெக கூட்டணிக்கு செல்வார்கள் என்று யூகிக்கப்படும் நிலையில் திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக என்ற நான்கு முனை போட்டிகளாக களம் அமையப் போகிறதா அல்லது கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்திருக்கும் Vijay பின்னால் புதிய அணி உருவாகப் போகிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக எதுவாக இருந்தாலும் திமுகவிற்கு வெற்றி சாதகமாக உள்ளது. முதல் இடத்தை தொடர்ந்து ஸ்டாலின் தக்க வைப்பார். தற்போது இரண்டாவது இடத்திற்கு தான் கடுமையான போட்டி நடைபெற உள்ளது. இதில் விஜயா எடப்பாடியா என்ற சூழ்நிலையில்தான் உருவாக உள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி மூன்றாவது இடத்திற்கு செல்ல அதிக வாய்ப்புள்ளதாகவும் இரண்டாவது இடத்தை Vijay பிடிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.